தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Nepal இல் வெடித்த வன்முறையில் அதே வங்கதேசம் போன்ற Toolkit தெரிவதாக பிரதமரின் பொருளாதார ஆலோசகர் சஞ்சீவ் சன்யால் கூறியுள்ளார். நேபாள சட்டங்களுக்கு உட்பட்டு சமூக வலைதள நிறுவனங்கள் இயங்கவில்லை என்று கூறி Facebook, YouTube உள்ளிட்ட 26 சமூக வலைதள நிறுவனங்களை அந்நாட்டு அரசு தடை செய்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜென்சி புரட்சி என்ற பெயரில் இளைஞர்கள் போராட்டம் நடத்தினர். பின்னர் நேபாளத்தில் ஊழல் மிகுந்துள்ளதாகவும் பிரதமர் KP Sharma ஒலி பதவி விலக வேண்டும் எனவும் கூறி காத்மாண்டு நகரம் முழுவதும் கலவரம் ஏற்பட்டது. அதிபர் மற்றும் பல அமைச்சர்களின் வீடுகள் தாக்கப்பட்டன. நேபாள பிரதமர் KP Sharma ஒலி, உள்துறை அமைச்சர் ஆகியோர் அடுத்தடுத்து ராஜினாமா செய்வதாக அறிவித்தனர். இந்நிலையில் இந்தியாவின் பக்கத்து நாடுகளை குறிவைத்து ஒரு கும்பல் செயல்படுவதாக பிரதமரின் பொருளாதார ஆலோசகர் சஞ்சீவ் சன்யால் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், சில ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் இளைஞர்கள் போராட்டம் நடந்தது. சென்ற ஆண்டு வங்கதேசத்தில் போராட்டம் நடந்தது. சில நாட்களுக்கு முன்னர் இந்தோனேஷியாவில் வெடிக்க இருந்த போராட்டம் எப்படியோ தடுக்கப்பட்டது. இப்போது நேபாளத்தில் போராட்டம் வெடித்துள்ளது. இந்தியாவின் பக்கத்து நாடுகளை சுற்றி ஒரே டூல் கிட்டுடன் ஒரு அதிகார கும்பல் செயல்பட தொடங்கியுள்ளதா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது என்று சஞ்சீவ் சன்யால் தெரிவித்துள்ளார்.